அவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை, அக்டோபர் நான்காம் தேதி. இன்றைய சனிக்கிழமை மாலை மிகவும் நிம்மதியாக கழியும். காரணம், விஜயின் பரப்புரை இன்று இல்லை. லைவ் டெலிகாஸ்ட் தொலைக்காட்சிகள், கூட்டமும் கூட்ட நெரிசல், மயக்கம், ஏன் சில உயிரிழப்புகளும் கூட இன்று தவிர்க்கப்பட்டிருக்கின்றது என்பது நல்ல விஷயம். நிரந்தரமாக இப்படியே தொடர வேண்டும். எதுவுமே நடக்காதது போல எனது அரசியல் பயணம் தொடரும் என்று விஜய் அறிவித்துள்ள நிலையில் சென்னை ஹை ஹைகோர்ட் அவருக்கு கொடுத்திருப்பது சாட்டை அடி. கோழை போல் குழந்தைகளையும் பெண்களையும் கைவிட்டுவிட்டு ஏன் ஓடினார்கள், ஏன் விஜயின் வாகனத்தை பறிமுதல் செய்யவில்லை என்று சரமாரியான கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இது விஜய்க்கு கிடைத்த மிகப்பெரிய சவுக்கடி. இனிமேல் விஜயின் வாகனம் நிச்சயமாக பதிவு செய்யப்படும். ஏன் விஜய் கூட கைது செய்யப்படலாம். விஜயை கைது செய்யாததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. விஜயை கைது செய்தால் சில பேர் அவருடைய தொண்டர்கள் தீக்குளிக்க முயற்சிக்கலாம். ஏன் தீக்குளிக்க கூட செய்வார்கள். அந்த அளவு ஒரு முட்டாள் கூட்டம் அது. அப்படி நடந்தால் இந்த நாற்பத்தோரு பேர் பலி மறக்கப்பட்டு அவர்கள் தீக்குளித்த சம்பவம் பெரிதாக பேசப்படும். இதனால் தானே என்னவோ திமுக அரசாங்கம் விட்டு வைத்திருக்கிறது. இங்குதான் இப்படி என்றால் பக்கத்து மாநிலமான கேரளாவிலும் அதே மாதிரி தான் இருக்கிறார்கள். விஜய் செய்தது சரிதான் என்று சில ரசிகர்கள் இன்னும் வாதிட்டுக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அவருக்கு பதிலாக கேரளாவை சேர்ந்த இராணுவ வீரர் ஒருவர் மிகவும் கோபத்தோடு தனது வீடியோ பதிவை போட்டுள்ளார். அதில், நான் இராணுவ வீரன், இராணுவத்துக்கு நேராக, எதிரி இராணுவத்துக்கு நேராக துப்பாக்கி எடுத்து நேருக்கு நேர் யுத்தம் செய்தவன், எனது தோள்பட்டையில் குண்டு பாய்ந்து நான் இப்போது இராணுவத்தின் வெளியேறிவிட்டேன் என்று கூறிவிட்டு சட்டையை கலத்தி தன்னை காட்டுகிறார். இதோ பாருங்கள், குண்டு பாய்ந்த இடம். நான் வீரனா இல்லாத ஒரு ஆபத்து வந்தவுடன் பெண்களையும் குழந்தைகளையும் தவிக்க விட்டுவிட்டு ஓடிய விஜய் வீரனா? அவன் ஒரு நடிகன் மட்டும்தான். உண்மையான வீரனை பாராட்டுங்கள் என்று கேரள மக்களுக்கு, குறிப்பாக விஜய் அவர்களை பார்த்து கூறியுள்ளார். அந்த வீடியோ இப்போது மிகவும் வைரலாகி வருகிறது. அதைத்தான் நாம் இப்போது இங்கு குறிப்பிட வேண்டியிருக்கிறது. நீதிமன்றமும் மக்களும் கண்டன அறிக்கை விட்டுக் கொண்டிருக்க விஜய் அங்கே தனது வாகனத்துக்கு ஆயுத பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார். நடத்துங்கள், வெகு விரைவில் உங்கள் பிரச்சார வாகனம் பறிமுதல் செய்யப்படும். உங்கள் மீது வழக்கு கூட தொடரப்படலாம். முடிந்தது உங்கள் கதை. புசியான தலைமறைவு என்று சொல்லப்படுகிறது. விஜய் இங்கே சென்னையில் தான் இருக்கிறார். இதனை வைத்துக்கொண்டு பின்புறம் மிகவும் ஒரு மர்மமான அரசியல் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. அது கூடிய விரைவில் வெளியே வந்துவிடும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் போட்டியிட்டாலும் தோல்வி நிச்சயம். அவருக்கு இருந்த அனைத்து ஆர்ப்பாட்டங்களையும் அவரே இல்லாமல் ஆக்கிவிட்டார். முடிந்தது விஜயின் கதை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் செல்லா காசாக போய்விடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.